ஓம் ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஸ்ரீ கற்பக விநாயகே சுப்பிரமணியம் சித்தவேசா சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகி. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கோவிந்தா கோவிந்தா. காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி.
இப்படி வாங்க. அப்படி பூசி விடு.
ஓம் த்ருவந்தே ராஜா வருணோ த்ருவந்தே. ஓம் व्याललम्बोदरन्तं मम कृतिनिवासं श्रीगणेशं नमामि। ककुदधवलवर्णं पूर्णलक्ष्मी प्रसन्नं मदगजमुखमीड्यं। गुरुवे देवा सर्व कार्येषु सर्वदा आदि पूज्याय देवाय दन्त मोदक धानि वल्लभ प्राण कान्ताय श्री गणेशाय मङ्गलं मङ्गलं। पार्वती परमेश्वरी मङ्गलं। ललिता देवी मङ्गलं। मीनलोचना मङ्गलं। राज राजाय देव देवाय लोक नादाय श्री कार्तिकेयाय मङ्गलम्। ॐ गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वर गुरुषा। ஓம் ஓம் ஓம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவனம் தியாயேது சர்வவிக்ன உபசாந்தயே. ரெண்டு கையில கும்பிட்டுக்கோங்க. அதே மாதிரியா சொல்லுங்க. ஓம் நம சிவாய நமஹ. ஓம் நமோ நாராயணாய நமஹ.
இடது கை கீழே, சாப்பாடு கை மேலே, வலது தொடை மேலே.
ராஜாதிராஜாய மகாராஜ. மகாகணபதி சுவாமினே நமோ நமः.